Good day friends, welcome to just an update. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, லம்போர்கினி கம்பெனியினுடைய Tamarario அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார் மாடலை பற்றி பார்க்க போகிறோம். இது லம்போர்கினியினுடைய ஹரிகான் அப்படிங்கிற கார் மாடலினுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் இது. இந்த கார் மாடலை வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வெளியே பார்க்கறதுக்கு டிப்பிக்கல் லம்போர்கினியினுடைய ஏஸ்தட்டிக் லுக் இருந்தாலும் இன்டர்னல் வைஸாக சாசி ஆகட்டும் சரி, பாடியினுடைய மெட்டீரியல் காம்போசிஷன் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை. இந்த காரில் என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் four litre V eight twin turbo charged engine வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஹார்ஸ் பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவர் வந்து பவர் அவுட்புட்டாக ப்ரொடியூஸ் பண்ணும். பத்தாவதுக்கு இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெஹிக்கிள். வெஹிக்கிளினுடைய ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வீலில் மோட்டர்ஸ் பொருத்திருப்பாங்க. ஃப்ரண்ட் வீலில் ரெண்டு மோட்டரும் ரியர் வீலுக்கு கம்பைண்டாக ஒரு மோட்டரை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கம்பைன்டு பவர் அவுட்புட்டாக பார்த்தீங்கன்னா மோட்டர்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஹார்ஸ் பவரும் என்ஜின் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவரும் கம்பைன் பண்ணி nine hundred and twenty horse power power output வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இந்த வெஹிக்கிளை. டோட்டல் டார்க் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven thirty newton metre of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். காரில் யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரி பேக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா three point eight kilowatt hour battery pack கொடுக்குறாங்க. இந்த கார் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடாக three hundred and forty three kilometres per hour வரைக்கும் போகும். Zero to hundred kilometres per hour ஸ்பீடை வந்து டூ பாயிண்ட் செவன் செகண்ட்ஸ்குள்ளேயே போய் ரீச் ஆயிரும். அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடிய கார். காரில் வந்து அஞ்சு டிஃப்ரெண்ட் மோடு கொடுக்குறாங்க. Drift mode, Corsa, Corsa plus, Strada, அப்புறம் இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மோட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த கார் வந்து ஸ்ட்ரீட் லீகலாக நீங்கள் நார்மலாக ஸ்ட்ரீட்ஸில் ஓட்டலாம். இல்லை ட்ராக்கில் ஓட்டும் பொழுது நீங்கள் ட்ரிஃப்ட்டு மோடை ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் ட்ரிஃப்ட்டு கூட அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு வேர்சடைலான வெஹிக்கிள் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த காரினுடைய ஏரோடைனமிக்ஸும் வந்து ரொம்ப அப்டேட்டடாக இருக்கும். பழைய ஹரிகேன் மாடல் விட இந்த கார் டவுன் ஃபோர்ஸ் வந்து நிறையா ப்ரொடியூஸ் பண்ணும். சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து டவுன் ஃபோர்ஸ் எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காரினுடைய மொத்த எடை வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிலோகிராம். இந்த காரில் இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரியர் சைடில் வந்து ஒரு சிங்கிள் மேசிவான எக்ஸாஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கல் லம்போர்கினி லுக் இருந்தாலும் கீழே பம்பர்களுடைய ரெண்டு சைடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி ஸ்கொயர் டைப் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. அது பார்க்குறதுக்கு இந்த காரினுடைய ஏஸ்தட்டிக் லுக்கை வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் யூஸ் பண்ணக்கூடிய என்ஜினில் இருக்கக்கூடிய கனெக்டிங் ராட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டைட்டேனியம் மெட்டீரியலால் பயன்படுத்தியிருப்பாங்க.
இது முற்றிலும் லம்பார்கினி கார் மாடலில் வச்சு ரொம்ப புதுமையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். வேறு எந்த கார்லேயுமே வந்து டைட்டானியம் ராட்ஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரோக் லென்த் வந்து மற்ற இன்ஜினை கம்பேர் பண்ணுறதை விட கொஞ்சம் கம்மியான ஸ்ட்ரோக் லென்த் தான் கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆர்பிஎம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற காரணத்தினால. இதனுடைய ரெட் லைன் ஆர்பிஎம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஆர்பிஎம் தான் இதனோட மேக்ஸிமம் ஆர்பிஎம். அது வரைக்கும் இந்த இன்ஜினை வந்து மேசிவாக ரெவ் பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு செட்டப் இந்த வண்டியில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். இது இந்த காரினுடைய இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ரியர் மிட் இன்ஜின் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் வந்து கொஞ்சம் வெளியே எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி வந்து ஒரு லுக் ஒன்று கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து அதை சீல் பண்ணி ரொம்ப ஹிட்டனாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா இன்ஜின் வந்து வெளியே கொஞ்சம் ஓப்பனாக தெரியும். ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு டிசைன் இந்த வண்டியை பொறுத்தவரை. காரினுடைய இன்டீரியரில் பார்த்திங்கன்னா சீட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு சீட்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஸ்டேரிங் வீலாக ரொம்ப ஸ்டர்டியான ஒரு ஸ்டேரிங் வீலாக கொடுத்தாலும் முன்னாடி டேஷ்போர்டில் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்கும். ஸ்பீடோமீட்டர் சைட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லாம் டிஜிட்டலாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஃப்ளாஷியான ஒரு மாடர்னான ஒரு லுக் தான் இந்த காரினுடைய இன்டீரியர்லையும் இருக்கும். இந்த காரினுடைய மொத்த விலை இரண்டரை லட்சம் பிரிட்டிஷ் பவுண்ட்லேருந்து நாலு லட்சம் பிரிட்டிஷ் பவுண்ட் வரைக்கும் இருக்கும். நீங்கள் அதை கஸ்டமைஸ் பண்ண பண்ண அதோட விலை வந்து அதிகமாகிட்டு தான் போகும். இரண்டரை லட்சம் பிரிட்டிஷ் பவுண்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு கோடி இந்திய ரூபாயின் மதிப்பு. அதை நீங்கள் இம்போர்ட் டியூட்டியில் போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் அஞ்சுலேருந்து ஆறு கோடி வரைக்கும் வரும். இது மினிமம் வேல்யூ தான். இந்த காரில் கிட்டத்தட்ட எழுபது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள இன்டீரியரோட கலருமே வந்து நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பத்தாததுக்கு சீட் பெல்ட்டோட கலரையும் வந்து நம்ம கஸ்டமைஸ்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு ஃபீச்சர் வந்து இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இந்த Tamarario வேர்ஷன்லேயே வச்சு இவிஜே மற்றும் ஜிடி த்ரீ வேர்ஷன்ஸ்லாம் வந்து இந்த காரில் அவைலபிளாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் Lamborghini Temerario car model பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம்.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப் டு டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணி நிறையா பேர்த்துக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.